ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் இந்த பதியத்துக்கு. செம்மொழிவாய் நால் வேத வாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை பொய்மொழி ஒன்றில்லாத மெய்மையாளன் புலமங்கை குலவேந்தன் புலமையார்ந்த அம்மொழிவாய்க் கலிகன்றி இன்பப் பாடல் பாடுவார் வியன் உலகில் நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்ம்மை சொல்லில் விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே. செம்மொழிவாய் நால் வேதவாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை பொய்மொழி ஒன்றில்லாத மெய்ம்மையாளன் புலமங்கை குலவேந்தன் புலமையார்ந்த அம்மொழிவாய்க் கலிகன்றி இன்பப் பாடல் பாடுவார் வியன் உலகில் நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்ம சொல்லில் விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே. செம்மொழிவாய் நால் வேத வாணர் வாழும். செம்மொழிவாய் சிறந்த வார்த்தைகளை பேசுவார். அவன் வார்த்தைகள் அவருடைய சொற்கள்லாம் உயர்வானாக இருக்கும். ஏன்னா வேதம் படித்தவன் அவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. செம்மொழிவாய் நால் வேதவாணர், நான்கு வேதத்திலும் விற்பன்னர்கள் வாழ்கின்ற திருநறையூர் மணிமாடச் செங்கண்மாலை, திருநறையூர் கோவிலில் எழுந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் செங்கண்மாலை புண்டரீகாட்சனை. செம்மொழிவாய் நாள் வேத வாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண்மாலை மொய்மொழி ஒன்றில்லாத மெய்மையாளன். பொய்மொழி, பொய் இருக்காது அவரோட வார்த்தைகளில். அனாவசியமான தப்பான புகழெல்லாம் இருக்காது, எல்லாம் உண்மையான புகழ். பேசுவதெல்லாம் மெய்யாக இருக்கும். அதனால் பொய்மொழி ஒன்றில்லாத மெய்மையாளன். பகட்டு சொல்லலாம் இருக்காது, உண்மையான வர்ணனையாக இருக்கும். அதான் பொய்மொழி ஒன்றில்லாத மெய்மையாளன் புல மங்கை குலவேந்தன். குலம்னா நாடு, மங்கைனா ம திருமங்கை நாடு. அந்த திருமங்கை நாட்டின் குலவேந்தன். புலமையார்ந்த தமிழ்ச்செய் தமிழ் செய்யுளை செய்கின்ற புலமை மிக்கவர் அவர்.
இந்த புலமை திறனெல்லாம் சேர்ந்து எழுதப்பட்ட அம்மொழிவாய் கலிகன்றி இன்பப் பாடல், அழகிய வார்த்தைகளால் செய்யப்பட்ட திருமங்கையாழ்வார் அருளி செய்த இன்ப ஆனந்தத்தை தரக்கூடிய இன்பத்தை தரக்கூடிய இந்த பாடல். என்ன சொல்லணும்? பொய்மொழி ஒன்றில்லாத மென்மையாளன் மெய்மையாளன் புலமங்கை குலவேந்தன் புலமையார்ந்த அம்மொழிவாய் கலிகன்றி இன்பப் பாடல். சாரி, இந்த பாசுரங்களை வியனுலகில் பாடுவார். இந்த பூமியில் வியனுலகின்னா ஆச்சரிய த தகுந்த இந்த உலகில், ஏன்னா உலகே ஆச்சரியம்தான். வியன் உலகில் பாடுவார். நமனார் பாடி, நமனார் பாடினா யம உலகத்தில், ஆயர்பாடி ஆயர்கள் இருக்கிற இடம், நமனார் பாடி யமன் இருக்கிற இடம். யமனார் பாடியில் வெம்மொழி கேட்டு அஞ்சாதே. அங்கே அவர்கள் நம்ம யமன் உலகத்துக்கு சென்று அங்கே இருக்கிற கொடிய வார்த்தைகளாம் கேட்டு பயப்பட தேவையில்லை. மெய்மை சொல், உண்மையை சொல்ல போனால் அவ விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரை, நித்திய சூரிகளுக்கு விருந்தாளியாக இருக்கக்கூடிய பெரிய புகழை உடையவர்கள். அதை பெரு நித்திய சூரிகளுக்கு விருந்தாளியாக இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த தகுதிகளையும் உடையவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவன் வந்து நமனூருக்கு சம்பந்தமே கிடையாது, அங்கே போகவே போகிறதில்லை. அதை இப்படி எழுதுகிறார், நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே. புரியுதா? அங்கே போக மாட்டான். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அது அந்த நமனார் பாடி பேச்சே இல்லை. மெய்மை சொல்லி விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே அப்படின்னு முடிக்கிறார். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். செம்மொழிவாய் நால் வேத வாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை பொய்மொழி ஒன்றில்லா மெய்ம்மையாளன் புலமங்கை குலவேந்தன் புலமையார்ந்த அம்மொழிவாய் கலிகன்றி இன்பப் பாடல் பாடுவார் வியன் உலகில் நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்மை சொல்லில் பின்னவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே. பெருந்தக்கோரே பெரிய தகுதி உடையவர்கள், உயர்ந்த தகுதி உடையவர்கள். விருந்தாவதற்கு அவர்களுடைய விருந் விருந்தாளிகளாக இருப்பதற்கான எல்லா தகுதியும் உடையவர்கள் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.